Praise Lord pastor. Praise Lord தம்பி, நல்லா இருக்கீங்களா? Praise Lord. உங்ககிட்ட இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு 3 கேள்வியை நான் கேட்கணும்னு இருக்கேன் பாஸ்டர். என்னென்ன, நீங்க எப்போ பார்த்தாலும் சர்ச்சில் நீங்க செய்தி கொடுக்கும்போது ஒரு 3 காரியத்தை சொல்லிட்டே இருக்கிறீங்க. ப்ரேயர் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, நன்மை செய்யுங்க. எனக்கு ரொம்ப நாளாக இது குறித்து ஒரு பெரிய சந்தேகம். ஏன் நாங்கள் ஜெபம் பண்ணுறது இல்லையா? நாங்கள் வேதம் வாசிக்கிறது இல்லையா? நாங்கள் நன்மை செய்கிறது இல்லையா? இது ஏன் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள ரொம்ப நாளாக இருக்குது பாஸ்டர். நான் உங்ககிட்ட கேட்கணுன்னே இருந்தேன். இதுக்கான தெளிவான ஒரு பதிலை நீங்கள் எனக்கு சொல்ல முடியுமா? நிச்சயமாக அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் நீங்கள் அனுதினம் இதை சொல்கிறீங்க? நான் மட்டும் இல்லை தம்பி, எல்லா பாஸ்டர்மார்களும், எல்லா பிரசங்கியார்களும், எல்லா போதகர்களும் சொல்கிற மிக முக்கியமான ஒரு காரியம், ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க, நிறைய பேருக்கு நன்மை செய்யுங்க, பிரதிபலன் பார்க்காம உதவி செய்யுங்கன்னு எல்லாரும் சொல்வதுண்டு. காரணம், இதுதான் ஒரு மனிதனுடைய மிக முக்கியமானது என்பதை ரொம்ப தெளிவாக நாங்கள் அறிஞ்சதுனால, வேதத்தில் இதுக்கான அநேக சான்றுகள் இருப்பதனால தான் இதை குறித்து நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கும் இதோடைய ஆழத்தை நம்ம அறிந்து கொள்ள ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்வார், உதவி செய்வார். இந்த 3 முக்கியமான காரியம், ஜெபம், வேத வாசிப்பு, நன்மை செய்கிறது, இது நம்மளோட வாழ்வில் அனுதினமும் கடைப்பிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நீங்க தேவனுடைய பிள்ளை அல்லது கர்த்தருடைய பிள்ளை என்பதற்கான அடையாளமே இதுதான். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, சர்ச்சுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு போனா நான் தேவனுடைய பிள்ளையா காண்பித்து விடலாம். இல்லை இல்லை இல்லை, கையில பைபிளை தூக்கிட்டு நடப்பதனாலே நான் கிறிஸ்தவன் என்ற அடையாளமா, அது அடையாளமாக வாய்ப்பில்லை. வீட்டில் வசனங்களை ஒட்டி வைத்திருப்பதனால நீங்க தேவனுடைய பிள்ளை ஆகிட முடியாது. அல்லது கிறிஸ்துமஸ் காலங்களில வீட்டில் பெரிய பெரிய ஸ்டாரை கட்டுறதுனால, கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கிறதுனால நான் கிறிஸ்தவனா அல்லது தேவனுடைய பிள்ளையா என்னால் மாறிவிட முடியாது. வேதம் ரொம்ப தெளிவாய் சொல்கிறது இந்த ஜெபத்தை குறித்து. பழைய ஏற்பாட்டில் சரி, நிறைய பேர் அவங்க ஜெபம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஆலயத்துல விழுந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க, முகம் குப்புற விழுந்து. ஒரு சிலர் முழங்கால் படியிட்டு கரங்களை வானத்துக்கு நேராய் விரித்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் கண்ணீர் சிந்தி ஜெபிச்சிருக்காங்க. ஒரு சிலர் சட்டையெல்லாம் கிழித்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ரெட்டுடுத்தி சாம்பல் உட்காந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. பலிபீடங்களை கட்டி ஜெபிச்சிருக்காங்க. சிலர் காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்து ஜெபிச்சிருக்காங்க. நிறைய விதமான ஜெபம் இருதயத்தை ஊற்றி இருக்கிறாங்க.
ஜன்னல் கிட்ட வாசப்படியில் நின்று அழுது ஜெபிச்சிருக்கிறாங்க, தூரத்துல நின்று ஜெபிச்சிருக்கிறாங்க. இப்படி அநேக விதமான ஜெபம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவ கூட மலை உச்சியில போய் அவர் என்ன செஞ்சிருக்கார், இரவெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு வந்ததாக வேதத்துல நிறைய சான்றுகள் இருக்கு. சீசர்களுக்கு கூட அவர் ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார், நிறைய காரியம் ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப ஜெபம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காரியமாய் நம்முடைய வாழ்வில கர்த்தர் அதை கொண்டு வந்திருக்கிறார். ஏன் ஜெபிக்கணும்? நான் மற்றவர்களோடு பேசுவது போல என்னை படைத்த இறைவனோடு பேசுகிறதுக்கு பேர் தான் ஜெபம். பாருங்க, ரொம்ப எளிமையா ஒரு காரியத்தை சொல்லி உங்களுக்கு நான் புரிய வைக்க நான் பிரயாசப்படுறேன். ஒரு மனிதன் அதிகாலையில் அவன் எழுந்திருக்கும் போது அவன் மூச்சு விட்டாதான் அவன் ஜீவனுள்ளவன் என்று அர்த்தம். அவன் மூச்சு விடல, அவன் எந்திரிக்காமலே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பேர் வந்து பிணம் என்று அர்த்தம். அவன் மூச்சு விடல, அவனுக்கு போச்சு, அவனோட ஆவி அவனை விட்டு போயிடுச்சு. அப்ப மூச்சு ஒண்ணுதான் அடையாளம். அவன் மூச்சு விட்டு இருக்கான், உயிரோட இருக்கிறான்னு அடையாளம். ஜெபமும் மூச்சும் ஒண்ணுதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜெபிக்கலைன்னா உங்களுடைய உள்ளான மனிதன், ஆவிக்குரியவன், அவன் சிரமப்பட்டு இருக்கிறான், செத்துட்டு இருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஜெபம் இல்லை என்றால் அவனால வாழ முடியாது. மூச்சு ரொம்ப முக்கியம். அப்போ மூச்சு இருக்கிறது தான் அவன் உயிர் உள்ளவன் என்பதற்கான அடையாளமே. அப்ப ஜெபம் ஆண்டவர் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் உள்ளதாய் வேதத்துல ஆண்டவர் பார்க்கிறார். பரிசுத்த வேதத்துல கூட மார்க் 14:38 ஆண்டவர் ரொம்ப அழகாய் ஒரு வசனத்தை சொல்லுகிறார். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. அப்போ அநேக பிரச்சனைகள், அநேக உபத்திரவங்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போது அதை மேற்கொள்வதற்கும் ஜெயிப்பதற்கும் ஜெபம் நம்மளுக்கு மிக அவசியமான ஒன்றாய் காணப்படுகிறது. அப்ப இந்த ஜெபத்தை மற்றவங்க நினைக்கிற மாதிரி கடமைக்காக, அல்லது யாராவது அப்பா அம்மா திட்டுவாங்களே ஜெபிக்கலன்னு திட்டுவாங்களே, பாஸ்டர் ஜெபிக்கலன்னு அதுக்கெல்லாம் ஜெபிக்க கூடாது. அப்படி சொல்லியெல்லாம் ஒரு நாள் நம்ம ஜெபம் செய்யணும் என்கிற அவசியமே இல்லை. உண்மையாலுமே ஜெபம்தான் என்னுடைய ஜீவன் என்று எவன் ஒருவன் உணர்கிறானோ அவனால ஜெபிக்காம இருக்கவே முடியாது. அவன் அனுதினமும் ஜெபித்து கொண்டே இருப்பான். அவன் ஒரு ஜெப வீரனாய் காணப்படுவான். அதே மாதிரிதான் மூச்சு எப்படி ரொம்ப முக்கியமோ பாருங்க. ஒரு 10 நாள் வெறும் மூச்சு விட்டே வாழ்ந்துடலாம். மீறி போன ஒரு 20 நாள் மூச்சு விட்டே இருந்துடலாம். 20 நாளுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சரீரம் மூச்சோட சிரமமாயிரும், பலன் இல்லாம போயிடும். காரணம் உணவு இல்லை. அப்போ உணவு ஆண்டவர் வசனத்துக்கு ஒப்புமையாக பேசுகிறார். உணவு ஒரு உள்ளான மனுஷன் வாழ்வதற்கு உணவு எவ்வளவு அவசியம் பாருங்க.
அப்போ வசனம் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் நடத்தி போவதற்கு அவர்கள் சாப்பிடுவதற்கு மன்னாவை கொடுத்தார் என்று வேதம் நமக்கு சான்று கொடுக்கிறது. அப்போ அனுதினமும் அதிகாலையில அந்த மன்னாவை பொறுக்கி அதை என்ன செய்வாங்கன்னா, அவங்க அந்த நாள் முழுவதும் சாப்பிடுவதற்காக அந்த மன்னாவை அவங்க ஆயத்தம் பண்ணி கொள்வார்கள். நாமளும் தினமும் இந்த மன்னாவை நம்ம சாப்பிடணும். இந்த 2 நேரம் ஆகிலும் யூதர்கள் 2 முறை தான் ஒரு நாளைக்கு அவங்க சாப்பிடுவாங்க, காலையில சாயங்காலம். நம்மள மாதிரி 3 வேளை 5 வேளையில அவங்க சாப்பிட மாட்டாங்க. 2 வேளைனாலும் நல்லா சாப்பிடுவார்கள். அப்போ 2 வேளைனாலும் நீங்களும் நானும் வேதத்தை வாசிக்கணும். காலையில எழுந்த உடனே தேவ சமூகத்துல இந்த போனெல்லாம் எடுத்து தேடாம, மற்ற காரியங்களை குறித்து யோசிக்காம, என்ன கடன் கட்டணுமே, ஐயோ குழுக்கு என்ன பணம் கொடுக்கணுமே, ஐயோ இன்னைக்கு வீட்டு வாடகை கட்டணுமே, இந்த காரியம் செய்யணும் அந்த காரியம் செய்யணும், என்ன சமைக்கிறது, என்ன உடுத்துறது, ஐயோ கல்யாணத்துக்கு, இதெல்லாம் யோசிக்கிறதை நிறுத்திட்டு அனுதினமும் எழுந்திருக்கும் போது நான் ஆண்டவரே இன்னைக்கு உங்க சமூகத்துல நீங்க எங்கூட பேசுகிற என்னுடைய உணவு, இந்த உணவை நான் உட்கொள்ள எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி ஜெபத்தோட இந்த வேத வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா நீங்கள் பலன் பெறுவீர்கள். எதற்கு பலன்? சோதனையின் காலத்துல ஜெயிப்பதற்கு இந்த ஜெபமும் வசனமும் நமக்கு உறுதுணையாய் நிற்கும். அப்ப நம்ம எந்த காரியத்துல விழாமல் இருப்பதற்கு இந்த ஜெபமும் வசனமும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பா இருக்கும். நீங்க போய் பெரிய பெரிய ஊழியக்காரங்கிட்ட போய் தலையை கொடுத்து எனக்கு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டருங்கிறதுனால நீங்க பாதுகாப்பா இருந்துட முடியாது. இல்ல அவங்களோட ஜெபம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்துட முடியாது. நீங்க ஜெபிக்கணும், நம்ம ஜெபிக்கணும். நான் ஜெபிச்சாதான் எனக்கு பசிக்குதுன்னா நான் தான் சாப்பிடணும். வேற போய் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு என் பசி ஆறுமா? இல்ல இல்ல, என் பசிக்கு நான் தான் சாப்பிடணும், என் வாழ்க்கைக்கு நான் தான் ஜெபிக்கணும், நான் நல்லா வேதம் வாசிக்கணும். சரி, இந்த ஜெபமும் இந்த வேத வாசிப்பும் இது முடிஞ்சிருச்சு. இந்த மூணாவது காரியம் நன்மை செய்யறது. பாருங்க, ஒரு புலியோ சிங்கமோ போய் எல்லாருக்கும் நன்மை செய்யுமா? இல்ல. மிருகங்கள் நன்மை செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேணா ட்ரெயின் பண்ணோம்னா ஏதாவது செய்யும். யானை, இந்த நாய்க்குட்டி ஏதோ ஒன்று ட்ரைனிங் கொடுத்தோம்னா செய்யும். ஆனா மனிதன் அவன் பிறந்த நோக்கமே அவன் நன்மை செய்கிறவனா இருக்கணும். அவன் எந்த மதத்தினரா இருந்தாலும் சரி, அவன் கிறிஸ்தவனோ முஸ்லீமோ இந்துவோ சீக்கு மதஸ்தரோ புத்த மதஸ்தரோ, அவன் யாரா வேணா இருந்துட்டு போறான். அவன் மனிதன் என்றால் அவன் நன்மை செய்யணும். அவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பணக்காரன் ஏழை யாருன்னு பார்க்க கூடாது, எல்லாருக்கும் நன்மை செய்கிறவனா இருக்க வேண்டும். வேதத்துல நன்மை செய்யறதுல ஒரு மனிதனை ரொம்ப அழகாய் சுட்டி காண்பிக்கிறார். நல்ல சமாரியன். எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனா அவன் பாருங்க, அவன் நல்ல ஒரு மனுஷன், அவன் இறங்கி போய் நன்மை செய்கிறான். ஆண்டவர் இதை தான் உங்ககிட்டயும் என்கிட்டயும் ரொம்ப எதிர்பார்க்கிறார். கவனிங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த போது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். நம்ம எதுக்கு சுத்துறோம்? நம்ம எல்லாம் போறோம் வரோம், நிறைய இடத்துக்கு போறோம் வரோம். என்ன நன்மை செய்கிறோம்? ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 2 நபருக்காகிலும் நம்ம நன்மை செய்யணும். நம்மனால ஒரு 2 பேராச்சும் நன்மை அடையணும். அந்த அளவுக்கு ஒரு வாழ்வு வாழ நம்ம பிரயாசப்படணும். அதனாலதான் இந்த 3 காரியம் ரொம்ப முக்கியம் என்று வேதம் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. போதகர்களாகிய நாங்களும் இதை இடைவிடாமல் உங்களுக்கு நாங்கள் போதித்து கொண்டே இருக்கிறோம். நன்மை செய்யுங்க, நன்மை செய்யுங்க, பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் நன்மை செய்யுங்க, உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட எத்தனை பேர் வந்தாலும் அவருக்கு அவர் நன்மை செய்தார், ஆகாரம் கொடுத்தார், சுகம் கொடுத்தார். நீங்களும் என்னென்ன நன்மை உங்களால செய்ய முடியுமோ, உங்களால் இயன்றதை திராணிக்கு மேல அவங்க செய்ய சொல்ல, திராணிக்குள்ள நீங்க செய்யுங்க. இறங்கி போய் நன்மை செய்யுங்க, விசாரிங்க, பலவீனர்களை விசாரிங்க, முடியாதவங்களை பார்த்து தேடி போய் உதவி செய்யுங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க நம்மளை சுற்றி, உதவி செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இது ரொம்ப முக்கியம். ஜெபம், வேத வாசிப்பு, நன்மை செய்கிற குணம். ரொம்ப thanks pastor. நீங்க இவ்வளவு தெளிவா இதுக்கான ஒரு பதிலை நீங்க சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிஜமா என் வாழ்க்கையில ஜெபங்கிறது ஒரு மூச்சை போலவும், வேத வாசிப்புங்கிறது ஒரு அனுதின ஆகாரத்தை போலவும், நன்மை செய்கிறது நான் ஒரு மனுஷன், தேவனால சிருஷ்டிக்கப்பட்டவன் என்பதை நினைவு கூறுகிற நான் ஒரு மனுஷன் என்பதை இந்த உணர்த்தின இந்த மேலான இந்த ஆலோசனைக்காக ரொம்ப thanks பண்றேன் pastor. Thank you very much.